அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் சொன்னார்கள், பனு குரைதா என்ற மக்கள் வசிக்கும் அந்த இடத்திற்கு செல்லாதவரை அசர் தொழ வேண்டாம், அதாவது அங்கே போய் அசர் தொழுவுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சென்று கொண்டிருக்கும் பொழுதே வழியில் அசர் தொழுகைக்கான நேரம் வரும் பொழுது சஹாபாக்களிலே ஒரு கூட்டத்தினர் சொன்னார்கள், நாம் இந்த இடத்தில் நாம் அசர் தொழுது செல்லலாம் என்றனர். அப்போ பெரிது ஒரு கூட்டம் சொன்னாங்க, இல்லை இல்லை, பெருமானார் என்ன சொன்னாங்கங்கிறத கவனிங்க, அங்கே போய் சேர்ந்த பிறகுதான் அசர் தொழ சொன்னாங்க. அப்போ இவங்க சொன்னாங்க, அதாவது அங்கே போய் சேர்ந்த பிறகு அசர் தொழுவுங்க அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக போங்க, வேகமாக போய் சேருங்க அந்த இடத்துக்கு அப்படிங்கிற பொருளில் தான் பெருமானார் சொன்னாங்க. தாமதம் செய்யாதீங்கன்னு தான் சொன்னாங்களே தவிர வழியில் அசர் நேரம் வந்தால் தொழாதீங்க அப்படிங்கிற கருத்தில் சொல்லலை அப்படின்னு ஒரு சாரார் சொன்னாங்க. இன்னொரு சாரார் சொன்னாங்க, இல்லை பெருமானார் சொன்னதை கவனிங்க, அங்கே போய் தொழ சொன்னாங்க. ஆக இப்படி இரண்டு கருத்து ஏற்பட்டு ஒரு சாரார் இங்கு தொழுதார்கள், இன்னொரு சாரார் பனு குரைதா சென்று தொழுதனர். இந்த இரண்டு விஷயமும் பெருமானாரிடத்தில் வந்து சொல்லப்பட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு பேரும் செஞ்சிருந்தும் சரிதான்ட்டாங்க, அவர்கள் யாரையுமே குறை சொல்லலை. அப்போ யாரையுமே குறை சொல்லலைன்னு சொன்னால் இருவரும் செய்தது சரிதான். இதே போலதான் மதுஹபுகளில் உள்ள கருத்து பேதமை இருக்கிறது பார்த்தீர்களா? கருத்து பேதமை என்பது இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. ஆக இது போன்றுதான் நல்லோர்களே, ஹனஃபி மதஹபில் ஒரு விஷயம், ஷாஃபி மதஹபில் ஒரு விஷயம் என்றால் இது ரெண்டு பேரும் புதுசாக அவங்க சொல்லலை. அல்லாஹ் ரசூல் சொன்னதை வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செயல்படுங்கள் என்று சொன்னதை வைத்து ஆய்வு செய்து நமக்கு சொல்லித் தருகிறார்கள், அவ்வளவுதான். அதனால இது கூடாது கூடாது, இது சரியான வழி, அது தப்பான வழி என்றெல்லாம் அல்ல, எல்லாமே குர்ஆன் ஹதீஸில் உள்ளதுதான். எனவே மதுஹபில் உள்ள கருத்து பேதமைகள் இப்படித்தான் ஏற்பட்டிருக்கிறதே தவிர இது பெரிய ஒரு பாவம் குற்றம் என்ற ரீதியில் அல்லவே அல்ல. எனவே இவைகளில் பெரிய சர்ச்சைகளோ பிரச்சனைகளோ செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. சந்தேகங்கள் ஏற்படும் பொழுது உலமாக்களை கேட்டால் அவர்கள் தெளிவான பதிலை நமக்கு தருவார்கள். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் மார்க்கத்தை புரிந்து செயல்படும் பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.